அஜித் விஜய் இது சம்பந்தமான பிரச்சனை நீண்டு கொண்டே போகிறது. முதல் ஆரம்பத்தில் அஜித் அவர்கள் விஜயை மட்டும், ஒரு மனிதரை மட்டும் இதற்கு காரணமாக சொல்ல முடியாது, கரூர் சம்பவத்திற்கு எல்லோருமே காரணம் என்று சொல்லியிருந்தார். உடனே அதை சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சிகள் அஜித் விஜய்க்கு எதிராக பேசியிருக்கிறார் என்று சொல்லி அதை வந்து இணையதளத்தில் வைரலாக்குனாங்க. எல்லார் மத்தியிலையும் குழப்பத்தை உருப்பினாங்க உருவாக்குனாங்க. அஜித்துக்கு அஜி விஜய்க்கு எதிராக அஜித் என்று. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த அஜித் ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் சினிமா துறையில் மிகப்பெரிய போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு காலத்திலையும் எம்ஜிஆர் சிவாஜி இருக்கும்போது ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்குள்ளே பயங்கரமான மோதல், ரெண்டு ரசிகர்களும் மோதிக்குவாங்க. அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் கமலஹாசன் நெருங்கிய நண்பர்கள். ஆனால் அவங்க இதுக்கு இடையில் கொஞ்சம் ஓரளவு போட்டி இருந்தது. அதுக்கப்புறம் விஜய் அஜித் வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய போட்டி. இந்த போட்டி எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா, விஜய் படம் வந்ததுன்னா அஜித் ரசிகர்கள் இன்டர்நெட்டில் போய் நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு கமெண்ட்டை போடுவாங்க. அதில் படத்தோட வேகமே குறையும். அதே மாதிரி அஜித் படம் வந்து அதுக்கு பழிக்கு பழி வாங்குற மாதிரி விஜய் ரசிகர்கள் போய் நல்லா இல்லைம்பாங்க. ஒரு மிகப்பெரியது க யுத்தம் நடந்துக்கிட்டு இருந்தது. பனிப்போர்னு சொல்லுவாங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில். எல்லாருக்குமே அவங்க ரெண்டு பேரும் நண்பர்களா இல்லை பகைவர்களாங்கிறதை இதுவரை காட்டிக்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டு ரசிகர்களுக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் நடந்து கொண்டிருந்தது. மறைமுக யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இணையதளத்தில் படங்கள் வரும்போது இது வெடிக்கும். அப்படி இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அஜித் வந்து எல்லோரும் காரணம்னு சொன்ன உடனே அஜித் விஜய்க்கு எதிராக கருத்து தெரிவித்து விட்டார்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே அஜித் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இதில் உண்ட இருந்தவர். ஜெயலலிதா அவர்கள் அஜித் மேலே தனி பாசம் வச்சுருந்தாங்க. அஜித்தை அடிக்கடி கூப்பிட்டு அவங்க பேசுவாங்க. அஜித்தை வந்து நீங்கள் அதிமுகவில் சேர்ந்துருங்கன்னு ஜெயலலிதா கேட்டதாக ஒரு நம்பத்தகாத நம் செய்தி வந்து வந்தது. அதுக்கேற்ற மாதிரி அஜித் வந்து ஜெயலலிதா அவர்கள் இறக்கும்போது வெளிநாடு சென்றிருந்தவர். அங்கிருந்து ஏர்போர்ட்டில் இறங்கி வந்தவர் நள்ளிரவில் ஜெயலலிதா அவர்கள் சமாதியில் போய் கும்பிட்டுட்டு வந்தார். அதனால் அதிமுகவை சேர்ந்தவர்கள் எல்லாம் அஜித்தை ஆதரவை எப்படியாவது அதிமுகவுக்கு ஈர்த்து விட வேண்டும் அப்படின்னு ரொம்ப பேர் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதற்காக காத்து கொண்டிருந்தார்கள் ஒரு சில தலைவர்கள். ஆனால் அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் எல்லோரும் காரணம்னு சொன்ன உடனே விஜய்க்கு எதிராக அஜித் கருத்தை தெரிவிக்கிறார் அப்படின்னு சொல்லி பரவிட்டு செய்தி பரவுது. அப்போ தான் நேற்று பேசிய அஜித் வந்து விஜய்க்கு எதிராக நான் எதையும் நினைத்து கூட பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ விஜய் ரசிகர்கள் எல்லாம் அஜித் விஜய்க்கு ஆதரவுன்னு சொல்லி அந்த செய்தியை இணையதளங்களில் பரப்பி இப்போ அஜித் ரசிகர்கள் எல்லாம் விஜய்க்கு வந்து ஆதரவு கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு இதை உருவாக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் ஆளுங்கட்சி திமுக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அஜித் போய் விஜய், அஜித் ரசிகர்களும் விஜய் பக்கம் சேர்ந்தா எல்லா இளைஞர்களும் ஒன்றா சேர்ந்துருவாங்களே, இளைஞர் கூட்டமே பெருசாக விஜய் பக்கம் போயிருமே, அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற இளைஞர்கள்லாம் என்ன ஆகிறது? இளைஞர் அணின்னு ஒன்று உருவாக்கியிருக்காங்க, அதில் நிறைய பேர் உறுப்பினர்கள்னு சேர்த்து வச்சுருக்காங்க. எல்லோரும் காலை வாரிட்டாங்கன்னா எல்லா இளைஞர்களும் ஒன்று அஜித் இல்லை ஒன்று விஜய்னு தான் இருக்காங்க ரசிகர்களாக. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு திமுக வந்து கொஞ்சம் ஆடி போயிருக்காங்க. ஆனால் திமுகவுக்கும் அஜித்துக்கும் எப்போதும் ஏழாம் பொருத்தம். கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருக்கும்போதே, அவர் ஆட்சியில் முதலமைச்சராக இருக்கும்போதே, அப்போ நடந்த ஒரு விழாவில் அஜித் வந்து இந்த விழாவுக்கு வர சொல்லி என்னை பயமுறுத்துகிறாங்க அப்படின்னு திமுக மேலேயே குற்றச்சாட்டு கருணாநிதி அவர்கள் இருக்கும்போதே குற்றச்சாட்டை வைத்தார். அப்போ கருணாநிதி அவர்கள் பக்கத்தில் அமர்ந்திருந்த நம்ம ரஜினிகாந்த் எந்திரிச்சு நின்று கைதட்டினார், ஆமோதிச்சு. அப்படி வந்து இருந்தது திமுகவுக்கும் அஜித்துக்கும் ஏழாம் பொருத்தம். இப்போ இந்த நேரத்தில் விஜய்க்கு நான் எப்போதும் நல்லதையே நினைத்திருக்கிறேன் அப்படின்னு வந்து அஜித் சொன்னதுனால இரண்டு ரசிகர்களும் ஒன்றா சேர்ந்துருவாங்களோ, அஜித் ரசிகர்கள் எல்லாம் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து விடுவார்களோன்னு சொல்லி முக்கியமான கட்சிகள் எல்லாம் கலக்கம் அடைந்து அதனால் இப்போ அஜித்தை நெருங்கி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அஜித் வந்து திமுகவை தவிர மற்ற யாருக்கு வேணாலும் ஆதரவு கொடுப்பார், திமுகவுக்கு அவர் ஆதரவை கொடுக்க மாட்டார். காரணம், திமுக வந்து தலைவர்கள் பல பேர் அவரை பல விதத்தில் மிரட்டி இருந்தார்கள் அப்படிங்கிறது அவரே சொல்லியிருந்தார். அதனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய்க்கும் அஜித்துக்கும் காதலா இல்லை மோதலா அப்படின்னு வந்து ஒரு விவாதமே நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு இது பண்ணுற மாதிரி சில அஜித் ரசிகர்கள் சில பேர்கிட்ட கருத்துக்கள் வந்து கேட்டு இன்டர்நெட்டில் போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்கள் நாங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவதற்கு தயங்க மாட்டோம்னு கூட சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ மெல்ல மெல்ல இருந்த பகையெல்லாம் விலகி ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நட்பு இது உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா அஜித்துக்கு வந்து அரசியலுக்கு வரக்கூடிய ஒரு எண்ணம் இல்லை. அவர் மோட்டார் ரேஸில் பெரிய ஆளாகி இந்திய நாட்டுக்கு நான் பெருமை வாங்கி கொடுக்கணும், அதுதான் என்னுடைய லட்சியம்னு சொல்லிட்டார். அதனால் அரசியல் வானில் இவர்கள் ரெண்டு பேரும் அஜித் ஆதரவு தெரிவித்து விட்டால், அஜித் ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் ஒன்று சேர்ந்து விட்டால் தமிழ்நாடு அரசியல் புரட்டி போடப்படுவோம் அப்படிங்கிற சந்தேகம் வந்திருக்கு. மற்ற அரசியல் கட்சிகள் அதை பல எப்படி இதை சமாளிக்கலாம், இளைஞர்கள் கூட்டத்தை எப்படி நம் பக்கம் இழுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்காங்க. ஏன்னா எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா திமுகலாம் இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய தலைவர்கள் இல்லை.
உதயநிதி எல்லாம் இளைஞர்கள் ஈர்ப்பதாக இருக்குது, இளைஞர்களை அவர் ஈர்த்ததாக தெரியவில்லை. அண்ணா பாஜகவும் சரி, அதிமுகவும் சரி, எல்லா கட்சியிலையும் நடுத்தர வயதில் இருப்பவர்களும் அதற்கு மேல் இருப்பவர்கள் தான் வந்து அதற்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் மற்ற கட்சிகள் இளைஞர்களை ஈர்ப்பதற்கு என்ன வழி என்று யோசிப்பதாக தெரிகிறது. அஜித் அதற்கு வடிகால் அமைத்து விட்டார். விஜய்க்கு நான் எப்போதும் நல்லதை நினைத்திருக்கிறேன் என்று சொன்னது தமிழ்நாடு அரசியல் அரங்கில் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. வருங்காலத்தில் இந்த ஓட்டுக்கள் எப்படி ஒன்றாக இணையும், ஒன்றாக இணையுமா இல்லை சிதறுமாங்கிறதை பொறுத்திருந்து பார்ப்போம்.